சிவாயா யூடியூபர்ஸ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். இந்த லெவன்த்துக்கு லெவன்த்து ஸ்டூடெண்ட்ஸ் நேற்று நம்ம வந்து கலைச்சொற்கள் எல்லாமே பார்த்தோம். ப்ரீவியஸ் வீடியோவில் இருக்குது, போய் செக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி சாப்டர் த்ரீ முதன்மை பதிவேடுகளில் எடுத்துக்காட்டு ஒன்று விடுபட்டதை கண்டுபிடிக்கும். இது ரொம்ப ஈஸிங்க, ஒரே ஒரு ஃபார்முலா மட்டும்தான், கவனிங்க. சொத்துக்கள் is equal to முதல் கூட்டல் பொறுப்புகள். ஓகேங்களா? இப்போ நமக்கு கணக்கில் என்ன கொடுத்துருக்காங்க? என்ன கே இல்லை, முதல் இல்லை, சொத்துக்கள் முப்பதாயிரம், இது இருபதாயிரம் கொடுத்துருக்காங்க. அப்போது சொத்துக்கள் முப்பதாயிரம் கொடுத்துருக்காங்க இல்லையா? முதல் வந்து கேட்டிருக்காங்க, அதனால கொஸ்டின் மார்க்கு ப்ளஸ் பொறுப்புகள் இருபதாயிரம். ஓகேங்களா? இப்போ நமக்கு முப்பதாயிரம் அப்படியே எடுத்துட்டு ஈக்குவல்ட்டுக்கு இந்த சைடு இருக்கிறத நீங்கள் கொண்டு வரும்போது ப்ளஸில் இருக்கிறது மைனஸாக மாறும். அப்போ முப்பது மைனஸ் இருபது பத்தாயிரம். அப்போ இதுதான் நமக்கு என்னது? முதல். ஓகேங்களா? இதுதான் இந்த சம்மில் கொடுத்துருக்காங்க, பத்தாயிரம். அதே மாதிரி தான் அறுபதுலேருந்து நம்ம இருபத்தஞ்சை கழிச்சிட்டோன்னா முப்பத்தி அஞ்சு. அப்போ ஈ சம் பாருங்கள், இங்கே நமக்கு சொத்துக்கள் தான் கேட்டிருக்காங்க. அப்போ முதலையும் பொறுப்புகளையும் நம்ம என்ன பண்ணிடலாம்? கூட்டிடலாம். முப்பதும் இருபத்தஞ்சும் ஐம்பத்தஞ்சு. அதே மாதிரி தான் இதுவும் பத்தும் எண்பதும் தொண்ணூறாயிரம். அடுத்து நமக்கு என்னது? பொறுப்புகள் என்னன்னு கேட்டிருக்காங்க இல்லைங்களா? அப்போது இருபத்தஞ்சிலேருந்து பதினஞ்சை நம்ம மைனஸ் பண்ணிட வேண்டிதான் பத்தாயிரம். அதே மாதிரி பொறுப்புகள் கேட்டிருக்காங்க. நாற்பதுலேருந்து முப்பதை கழித்து காமிச்சோன்னா நமக்கு என்ன கிடச்சிரும்? பத்தாயிரம் கிடச்சிரும். ஓகேவா? இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஃபார்முலா மட்டும்தான் ஞாபகம் இருக்கணும். சொத்துக்கள் is equal to முதல் ப்ளஸ் பொறுப்புகள். அதை வச்சு நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா இந்த கணக்கு ஈஸி. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருந்தால் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப். ஏதோ டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Eleventh students, thank you for your support. Like, share and subscribe. Thank you students.